Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்ருக்க வீடியோ என் ரெண்டு குட்டீஸோடு சேர்ந்து இன்னொன்று எங்கள் சித்தப்பா பசங்க. ஸோ அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்களாம் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ எங்கள் ஊர் திருநெல்வேலின்னு சொல்லியிருக்கேன்ல, அங்கேருந்து எங்கள் ஹஸ்பண்ட் சைடு உள்ள ரிலேஷன்ஸ் இவங்க. அதாவது அவங்க அப் எங்கள் ஹஸ்பண்ட்க்கு மாமா பசங்க, எனக்கு சித்தப்பா முறை வரும். ஸோ அவங்க எல்லோரும் வந்திருந்தாங்க. அப்படியே ஹாப்பியாக பக்கத்தில் இருக்கிற மாயாஜாலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து என்டர்டெயின்மெண்ட்காக வந்தோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஹாப்பியாக பிள்ளைங்களோட ஒரு ரைடு அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரைட் பண்ணிவிட்டு அண்டு ஃபிஷ்ஷு மசாஜும் பண்ணாங்க. அந்த வீடியோ மிஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ பாருங்கள், பிள்ளைங்களோட பிள்ளைங்க செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. இவங்க எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்ற ரீசனை சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ ஏன் ரியா பாப்பாவோட ஒரு பிள்ளை டிரைவிங் பண்ணாங்கல்ல, அதாவது வருங்கால டாக்டருங்க அவங்க. அவங்களுக்கு மெடிக்கல் ஷீட்டில் கவுன்சிலிங்க்கு இங்கே கூப்பிட்டு கூப்பிட்டுருந்தாங்க சென்னைக்கு. ஸோ இங்கே வந்து அவங்க கிண்டியில் இருக்கிற காலேஜ்க்கு மெடிக்கல் கவுன்சிலிங்க்காக வந்திருக்காங்க. ஸோ நம்ம ரிலேஷன்றனால நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே மெடிக்கல் காலேஜில் நம்ம வந்து நாளைக்கு, அதாவது இன்னைக்கு நைட்டு இது நடந்துகிட்ருக்கு. ஸோ நாளைக்கு வந்து அந்த காலேஜில் போய் அட்டன் பண்ணி ஜாலியாக என்ன எந்த இடத்துல சென்டர் கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக பார்க்கணுன்ட்டு வந்திருக்காங்க. ஸோ மார்னிங் விடிஞ்சிட்டு, அதாவது என் ஹஸ்பண்ட், அவங்க மாமா, அவங்க மாமா பசங்க, அதாவது என்னுடைய ரிலேஷன்ஸ் தான் எல்லாருமே சேர்ந்து அங்கே சென்டருக்கு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது போர்டில் வந்து இந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரேங்க் வைஸாக, மார்க் வைஸாக, நம்பர், அதாவது நேம் அப்படின்றத ரீட் பண்ணுறாங்க. ஸோ இது எந்தெந்த காலேஜில் எத்தனை ஷீட் இருக்குது அப்படின்றத இந்த போர்டில் டிஸ்பிளே பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். அது வந்து ஜூம் பண்ணி எடுத்தாலும் கிளியராக தெரியலை. So college Salem college, Coimbatore, Tirunelveli அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஷீட் தான் அங்கே இருந்திருக்கு. ஸோ நாங்கள் எதிர்பார்த்தது திருநெல்வேலியிலே கிடைக்கும் அப்படின்றது ரொம்ப அக்யூர்டாக எதிர்பார்த்தோம். பட் மார்க்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தனால, நீட் எக்ஸாமில் பாஸ் ஆகி மார்க்கு கம்மியாக இருந்தனால கிடைக்கல நம்மளுக்கு திருநெல்வேலியிலேயே. ஸோ வந்து பாப்பாவுக்கு எங்கே கிடச்சிருக்குன்ட்டு பார்ப்போம் வாங்க. இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸு, அதாவது கம்யூனிட்டி வைஸ் எம்பிசி கம்யூனிட்டியாக இருக்குது. காலேஜ் கவர்மெண்ட் காலேஜு நேம் வைஸாக மார்க் வைஸாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உள்ளே கூப்பிட்ட உடனே இந்த நேம் வச்சு நம்ம பார்த்துட்டு உள்ளே போகணும். ஸோ வாங்க எந்த இடத்துல பிளேஸில் கொடுத்துருக்காங்க, எந்த காலேஜுன்ட்டு பார்ப்போம்.
நம்ம பாப்பா பேர் வந்து புவனேஸ்வரிங்க. அதாவது இன்னும் வந்து நேம் ரீட் பண்ணலை. ஸோ அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ நம்ம பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் கவர்மெண்ட் அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்ததுக்கு எவ்வளோ வேல்யூபிள்னு சொல்லிட்டு பாருங்கள். நம்மளில் சில பேர் என்ன செய்கிறோன்னா ப்ரைவேட் ப்ரைவேட்டுன்ட்டு ப்ரைவேட்டையே கண்ணோக்கி போகிறோங்க. மற்றவங்களுக்காக நம்ம கௌரவ குறைச்சல் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக குழந்தைங்கள நம்ம ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறோம். ஆனால் ப்ரைவேட்க்கு இம்பார்ட்டண்ட் இல்லாமல் கவர்மெண்ட்க்கு எவ்வளோ இம்பார்ட்டண்ட் கொடுத்துருக்காங்கன்றதை பாருங்கள். ஸோ இதில் சில பேர் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தவங்க. ஆனால் ப்ரைவேட் ஸ்கூலில் படித்த பிள்ளைங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் ஷீட்டு கிடைக்கலங்க. ஏன்னா கம்யூனிட்டி வைஸாக அவங்கள டிஸ்கரேஜ் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ இருந்தாலும் நம்ம வந்து பிசி கம்யூனிட்டி இருந்தாலும் மார்க்கு நீட் எக்ஸாமில் த்ரீ எயிட்டி ஒன் எடுத்து இந்த கவர்மெண்ட் காலேஜில் நம்மளுக்கு ஷீட்டு கிடைக்குதுன்னா எவ்வளோ ஒரு பெருமையான விஷயங்க. அதாவது லேக்ஸ் கணக்கில் செலவு பண்ணி படிக்க வச்சோம். காலேஜில் லேக்ஸ் கணக்காக ஷீட் செலவு பண்ணி கட்டி படிக்க வைக்கணும்னு நினச்சாலும் ஷீட்டு கிடைக்கலன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு ஃபீலிங். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது மக்களுக்கு அப்போ கூட ஒரு விழிப்புணர்வு வரமாட்டுதுங்க. நம்ம ஏன் ப்ரைவேட்டை நோக்கி போகணும், அவங்க நம்மளை வச்சு பணம் சம்பாதிக்கிறாங்க. அதை அறிஞ்சிங்கன்னா உங்கள் குழந்தைங்கள கண்டிப்பாக கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைப்பீங்க. நான் இது வந்து பெருமைக்காக சொல்லலை, நிஜத்தில் நடந்த ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு நான் இப்போ காமிச்சிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்கள எவ்வளோ சீக்கிரத்தில் உங்களால் முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்க நினைக்கிறவங்க மதிப்புக்காக மட்டும் பெருமைக்காக மட்டும் நினைக்காம கவர்மெண்ட் ஸ்கூலில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களும் நாளை ஒரு தலைமுறையாக உருவாகி நிற்குங்க. மற்றவங்களுக்காக நம்ம வாழக்கூடாது, நம்மளுக்காக நம்ம வாழணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான் சொல்கிறேன். இந்த பாருங்கள், புவனேஸ்வரி கேன்னு கொடுத்து three eighty one marks NEET எக்ஸாமில் பிசி கம்யூனிட்டி திண்டுக்கல் காலேஜில் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், நம்ம பாப்பாவோட ஃபோட்டோ தான் அங்கே ஃபஸ்ட் ரேங்க்கில் இருக்குது. ஸோ பாப்பாவுக்கு திண்டுக்கல் காலேஜில் கிடச்சிருக்கு. ஸோ காட் கிரேஸ் தான் சொல்லணும். இது எத்தனையோ பேர் க்யூ கட்டி நிற்கும் பொழுதெல்லாம் கிடைக்காத ஷீட்டு காட் கிரேஸால் அந்த பிள்ளைக்கு கிடச்சிருக்கு. இயற்கை விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு தகப்பன் தாங்க இவங்களுடைய அப்பா, அதாவது ஐ மீன் எங்கள் சித்தப்பா. ஸோ அவங்க ஃபேமிலியில் ஒரு டாக்டர் உருவாகுறாங்கன்னா எவ்வளோ ஒரு பெருமைக்கான விஷயம். ஸோ இது போல் ஏங்க நம்ம ஃபேமிலிலேயும் ஒரு குழந்த நம்ம ஃப்யூச்சரில் ஏன் ஒரு அப்துல் கலாம் போலேயோ இல்லை டாக்டராகவோ டீச்சராகவோ உருவாகக்கூடாது? கண்டிப்பாக அப்துல் கலாமை ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்க. அவங்களும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து தாங்க வந்தாங்க. ஸோ கவர்மெண்ட் ஸ்கூலை யாருமே ஒரு ஏளனமாக நினைக்காதீங்க. அதுக்காக மட்டும்தான் நான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது எத்தனை பேருக்கு பிடிக்குன்றது தெரியல. பிடிச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிக்கலன்னா டிஸ்கரேஜ் பண்ணிட்டு போயிடுங்க. தயவுசெய்து இதை வந்து நான் எல்லாருக்கும் புரியணுன்றதுக்காக மட்டும்தான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எங்கள் ஃபேமிலியில் ஒரு டாக்டர் உருவாகுறாங்கன்னா எங்கள் எல்லாருக்கும் தான் பெருமை. அந்த குழந்த நல்லபடியாக படித்து வருங்காலத்தில் கண்டிப்பாக ஒரு ஃபைவ் இயர்ஸில் ஒரு நல்ல ஒரு டாக்டராக மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு பிள்ளையாக வந்து நிற்கும்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழந்தைக்காக எல்லாருமே ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.